இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை அன்பின் சாட்சிகளாக திகழ்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்பது முதல் பதினேழு முடிய. அன்பார்ந்தவர்களே, பாஸ்கா காலத்தின் ஆறாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். உலகம் உய்ய வேண்டுமானால் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் அன்பு பரிணமிக்க வேண்டும். எல்லாரும் நம் சகோதரர்கள் என்னும் பரந்த மனப்பான்மை ஒவ்வொருவர் உள்ளத்திலும் குடிகொள்ள வேண்டும். தாமஸ் மெர்டன் என்ற இறையியலார் கூறுகிறார், அடுத்தவருக்கு அன்பு ஆட்டவில்லை எனில் கிறிஸ்துவின் மேல் நாம் கொண்டுள்ள அன்பு வெறும் கட்டுக்கதையே. இன்றைய காலகட்டத்தில் அன்பு மயமாகி இருக்க வேண்டிய மனிதன் அக்கிரமே உருவெடுத்து காணப்படுகின்றான். இத்தகைய சூழ்நிலையில் இன்றைய நற்செய்தியில் நான் உங்கள்கிட்ட அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே எனது கட்டளை என்று இயேசு கூறுகிறார். பிறன்பு மூலம் இயேசு நம்முடைய நண்பராகிறார். தலைவன் தன் குடும்ப பிரச்சனைகளை தனக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்களோடு மட்டுமே பகிர்ந்து கொள்வான். இயேசு தன் தந்தையிடமிருந்து கேட்டதையெல்லாம் தம் சீடர்களுடன் பகிர்ந்து கொண்டார். எடுத்துக்காட்டாக, எனது நண்பன் ஆபிரகாம் என்று கடவுள் அவரை அழைக்கிறார். எசாயா நாற்பத்தி ஒன்று எட்டு. தம் நண்பர் லாசர் என்று கூறிய இயேசு யோவான் பதினொன்று பதினொன்று நம்மையும் நண்பர்கள் ஆக்குகிறார். மேலும் நான் கட்டளையிட்டதெல்லாம் செய்தால் நீங்கள் என் நண்பர்கள் எனவும் கூறுகிறார். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடம் இல்லை என கூறுகிறார். யூத சமயத்தில் அறுநூற்றி பதிமூன்று சட்டங்கள் இருந்தன. இயேசு இவற்றை இணைத்து புதிய கட்டளை ஒன்றை தருகிறார். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள்.
கடவுளின் அன்பு மேலானது. என் அன்பில் நிலைத்திருங்கள். இயேசுடைய அன்பு அவரது பணிவாழ்வின் தொடக்கத்திலும் பணிவாழ்விலும் நிறைவிலும் இறை தந்தையோடு இணைந்திருந்ததை பார்க்கின்றோம். ஆகவேதான் இறை தந்தை அவரை பார்த்து, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று குறிப்பிடுவார். நம்முடைய அன்றாட வாழ்விலே ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நல்லவர்களாக அன்புள்ளவர்களாக இருக்கிறோம். அது படிப்படியாக நம்முடைய வாழ்விலே மாறிவிடுகின்றது. இந்த சூழ்நிலை மாறி எல்லா சூழலிலும் அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு தேவையாக கடவுளுடைய கட்டளையை நாம் ஏற்று செயல்படுத்த வேண்டும். நம்முடைய அன்பு தியாகம் நிறைந்ததாக அமைய வேண்டும். உருவாக்குகின்ற அன்பு நம்மத்தில் இருத்தல் வேண்டும். இந்த அன்பின் நிறைவாக கனி தருகின்ற பண்பும் அமைய வேண்டும். மேக்ஸ்மில்லியன் கோல்பே சக மனிதரை அன்பு செய்கின்றார். சிறையில் மிகவும் வேதனைப்பட்ட அவருக்காக தன்னையே அர்ப்பணிக்கின்றார். நம்மை சுற்றி எவ்வளோ கஷ்டப்படுகின்றவர்கள் இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள், கண்ணீர் வடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை சந்திப்போம், அவர்களோடு உரையாடுவோம், அவர்களில் ஐக்கியமாவோம், அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம். இன்றைய முதல் வாசகத்தில் இருவித மனமாற்றத்தை பார்க்கின்றோம். கொர்னேலியு என்பவர் புற இனத்தார், நூற்றுவர் தலைவர். அவர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கின்றார். மனமாற்றம் அடைந்து கடவுளுக்குள் வருகின்றார். பேதுருடைய வாழ்விலே மனமாற்றம். அவர் யூத மனநிலை கொண்டிருந்தார். கடவுளுடைய மீட்பு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக. அந்த மனநிலை அவருக்கு மாற்றம் கொடுக்கிறது. கடவுள் எல்லாருக்கும் சொந்தம், யூதர்களுக்கு மட்டுமல்ல பிற இனத்தாருக்கும். தூய ஆவியானவர் வழியாக எல்லாரையும் ஆட்கொள்ளுகின்றார். அதை போன்று பேதுருவும் அங்கு பரந்த மனநிலை பெறுகின்றார். பலர் மத்தியில் ஆவியின் வல்லமை எழுவதற்கு அவருடைய வாழ்வே காரணமாக இருக்கிறது. இனி இரண்டாவது வாசகத்தில் கடவுளின் அன்பு பொதுவானதாக இருக்கிறது. நாம் விரும்பினாலும் விரும்பாமல் இருந்தாலும் அவர் அன்பை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதே நேரத்தில் இவ்வுலகில் உள்ளவர்கள் அன்புள்ளவர்கள் இருக்கின்றார்கள், அன்பு இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். அன்புள்ளவர்கள் கடவுளோடு நெருக்கமான உறவு கொண்டு கடவுளை அறிந்து அனுபவித்து செயலிலே பிரதிபலிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள்.
அன்பு இல்லாதவர்களை பொறுத்தவரையில் கடவுளை அறியவில்லை, புரியவில்லை, அனுபவிக்கவில்லை. பிற நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சுயநலத்தில் வாழ்ந்து விடுகிறார்கள். நாம் அனைவரும் பிற நலத்துக்காக கடவுள் அன்பில் அனுபவம் கொண்ட சான்று பெறுகின்றவர்களாக திகழ வேண்டும். இன்றைய காலச்சூழலில் நான் என்ற சுயநலத்தால் பல பலியாகின்றன. அன்புக்காக ஏங்குகின்ற உள்ளம் பல இல்லங்களில் உள்ளன, வயோதிப இல்லங்களில் உள்ளன, மருத்துவமனையில் உள்ளன, தெருக்களில் உள்ளன. இவர்கள் மத்தியிலே நாம் அன்பை கொடுக்கின்றவர்களாக திகழ்வோம். மனிதன் மனிதனாக வேண்டுமானால் அவன் அன்பு மயமாக வேண்டும். நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தோமானால் வாளினால் வெற்றி கொள்ள முடியாத செயல்கள் அன்பினால் வெற்றி கொள்ளப்படுகின்றன. இவ்வுலகிலே ஒருவன் சொர்க்க வாழ்வு வாழ அன்பை அணிய வேண்டும். எப்பொழுது நமது உள்ளத்தில் அன்பு வாசம் செய்கிறதோ அப்பொழுது நம் வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் அன்பாகவே மாறிவிடுகிறோம். இறை அன்பின் முழுமைதான் இயேசுவின் கல்வாரி பலி. உண்மையான அன்பு நிறைகளில் மட்டுமல்ல, குறைகளிலும் வழிநடத்துவதுதான். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது அன்பு இயேசுவின் அன்பை போல தியாகம் நிறைந்ததாக உள்ளதா? எனது அன்பில் ஏற்றத்தாழ்வில்லாத செயல்முறைகள் உள்ளதா? எனது அன்பு எல்லார் மத்தியிலும் கைமாறு கருதாமல் கொடுத்து கொண்டு இருக்கிறதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தியாகம் நிறைந்த அன்பில் வளரவும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரையும் அன்பு செய்யவும், கைமாறு கருதாமல் கொடுத்து கொண்டே இருக்கவும் வரம் தாரும். ஆமீன்.